நாம் எப்போது வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றோம், எதனை வைத்து நம் வாழ்வில் முன்னேறப் போகின்றோம் என்ற குழப்பத்துடனும் கேள்விக்குறியுடனும் வாழ்பவர்தான் இன்று அதிகம். ஆனால் ஒரு சிலர் மட்டும் தன்னிடம் இருக்கும் திறமையை பயன்படுத்தி மிக பெரிய அளவில் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. இந்த திறமையை வைத்தே இவர் எந்த அளவுக்கு முன்னேறிட்டார் பாரு என்று சொல்லும் அளவுக்கு அவங்க வாழ்க்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார்கள். எதனை செய்தால் நம் வாழ்வில் முன்னேற முடியும், எதனை மட்டும் நம் வாழ்க்கையில் செய்யவே கூடாது என்பதை பற்றியெல்லாம் விளக்கும் கதைதான் இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story sixty. மன்னர் சமுத்திரகுப்தருடைய அமைச்சரவையில் மிகவும் புகழ்பெற்ற புலவர் தான் சித்திரபாலி. இந்த சித்திரபாலியிடம் வாதம் செய்து எவராலையும் வெல்ல முடியாது. சொல்லில் செல்வர், வாத ஆடுவரில் மிகவும் வல்லவர். இவரை ஜெயிக்க, வாதத்தில் இவரை ஜெயிக்க இன்னொருவர் பிறந்து வர வேண்டும் என்று புகழ் பெற்றவர். அந்த சித்திரபாலி தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள, தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வெகு நாட்களாக திட்டமிட்டு ஒரு யோசனை செய்கிறார். மன்னரோட ஒப்புதலுடன் அதை செயல்முறைக்கு நடைமுறைக்கு கொண்டு வருகிறார். சித்திரபாலி தனது வீட்டு வாசலில் ஒரு அறிவிப்பு பலகை வைக்கின்றார். அதில் என்ன எழுதப்பட்டு இருக்கிறது என்றால், என்னிடம் வாதம் செய்து வெல்லும் புலவருக்கு நூறு பொற்காசுகள் வழங்கப்படும். ஒருவேளை என்னிடம் தோற்றுவிட்டால் நீங்கள் எனக்கு இருநூறு பொற்காசுகள் தர வேண்டும். போட்டியிட நான் தயாராக உள்ளேன். வாருங்கள், வெல்லுங்கள், எடுத்து செல்லுங்கள் அல்லது கொடுத்து செல்லுங்கள் என அந்த அறிவிப்பு பலகையில் எழுதப்பட்டு இருந்தது. சித்திரபாலி சொல்லில் செல்வர், வாதம் செய்வதில் மிகவும் வல்லவர். அவரிடம் போட்டியிட்டு யார் ஜெயிக்கப் போகிறார் என்று அந்த ஊர் மக்கள் பேசிக்கொண்டு இருக்க, அந்த பாடலிபுத்திரத்தில் அந்த ஊரில் உள்ள பல புலவர்கள் நன்கு கல்வியறிவு பெற்றவர்கள். எப்படியாவது இவரிடம் வெற்றி பெற்று நாம் அவரிடமிருந்து நூறு பொற்காசுகளை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல புலவர்கள் சித்திரபாலியின் வீட்டுக்கு சென்று போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட வாதத்தில் சித்திரபாலியிடம் வெற்றி பெற முடியவில்லை. அனைத்து புலவர்களுமே தோற்றுவிடுகிறார்கள். நூறு பொற்காசுகளை பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்தோடு வந்த புலவர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் சித்திரபாலியிடம் இருநூறு பொற்காசுகளை கொடுத்துவிட்டு செல்கிறார்கள். ஒரு சில நாட்களிலேயே சித்திரபாலி அவர்கள் பல பொற்காசுகளை, பல ஆயிரம் பொற்காசுகளை சம்பாதித்து விடுகிறார். இவற்றையெல்லாம் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். ஒரு முப்பது பித்தளை செம்பு வாங்கி அதில் இந்த பொற்காசுகளை நாம் நிரப்பி பத்திரமாக வைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும் சித்திரபாலி அவர்கள் பக்கத்து ஊரில் உள்ள ஒருவரிடம் முப்பது பித்தளை சொம்புகளை விலைக்கு தருமாறு கேட்கின்றார். அந்த நபரும் ஒரு மாட்டு வண்டியில் அந்த முப்பது சொம்புகளையும் எடுத்துக்கொண்டு வருகிறார். அவர் மிகவும் வயதான ஒரு நபர். சித்திரபாலியின் வீட்டை கண்டறிந்து அவர் வீட்டு வாசலில் வந்து இறங்கும் அந்த நபர், முப்பது பித்தளை செம்புகளையும் இறக்கி அவரது வீட்டில் வைக்கிறார். இவர் வந்ததை பார்த்துவிட்டு சித்திரபாலி அவர்கள் தன் வீட்டுக்கு வெளியில் வர, அந்த சமயம் அந்த பித்தளை செம்பை எடுத்து வந்த அந்த நபர் இவரது வீட்டு வாசலில் உள்ள அந்த அறிவிப்பு பலகையை படித்து பார்க்கின்றார். அதனை பார்த்த சித்திரபாலி அவர்கள், என்ன பெரியவரே, அந்த அறிவிப்பு பலகையை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அந்த பலகையில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு புரியலையா? என்கிட்ட போட்டியிட்டு வாதம் பண்ணி வெற்றி பெற்றால் நான் நூறு பொற்காசுகள் தருவேன், தோற்றுவிட்டால் தோற்றவர்கள் எனக்கு இரநூறு பொற்காசுகள் தரணும். இதுவரையும் என்னை யாரும் ஜெயிச்சதில்லை. சரி, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்கள் எடுத்துகிட்டு வந்த முப்பது பித்தளை சொம்புக்கு எவ்வளோ கூலி தரணும்னு சொன்னீங்கன்னா அதை நான் கொடுத்துடுவேன்னு சொல்ல, அந்த பெரியவர் சித்திரபாலியை பார்த்து சிரித்து கொண்டே ஒரு சிறு புன்முறுவலோடு, நான் எடுத்துகிட்டு வந்த முப்பது பித்தளை செம்புக்கு கூலியாக நீங்கள் எனக்கு முந்நூறு பொற்காசுகள் கொடுங்கன்னு கேட்குறாரு. என்னது முந்நூறு பொற்காசுகளா? முப்பது பித்தளை செம்புக்கு எப்படி பெரியவரே முந்நூறு பொற்காசுகள் தர முடியும்னு கேட்க, இருங்க இருங்க அவசரப்படாதீங்க. ஒன்று இந்த முப்பது பித்தளை சொம்புக்கும் எனக்கு முந்நூறு பொற்காசுகள் தாங்க, அல்லது என் கை நிறையும்படி ஒரு வகை தானிய மணி தாருங்கள் என்று கூறுகிறார். முந்நூறு பொற்காசுகளுக்கு சமமாக உங்கள் கை நிறையும்படி ஒரு வகை தானிய மணிகளை தரணுமா? என்ன இப்படி சொல்கிறீங்க? இரண்டும் எப்படி சமமாகும்? சரி, நான் தானியத்தை தரேன்னு சொல்லிட்டு தனது வீட்டுக்குள் சென்று கோதுமை மணிகளை எடுத்து வந்து அவர் கை நிறைய கொடுக்குறாரு. என்ன சித்திரபாலி, நான் என்ன கேட்டேன், நீங்கள் என்ன தரீங்க? நீங்கள் உங்கள் கை நிறையும்படி ஒரு வகை தானியம் மணி கேட்டீர்கள். இந்த கோதுமையும் ஒரு வகை தானியம் தானே. கம்பு, கேழ்வரகு, கோதுமை இவை எல்லாமே தானியம். என்னிடம் உள்ள கோதுமையை நான் கொடுக்கின்றேன் என்று சொல்ல, நன்றாக கவனியுங்கள் எனது வாக்கியத்தை. முன்னூறு பொற்காசுகள் அல்லது என் கை நிறையும்படி ஒரு வகை தானிய மணியை தாருங்கள் என்று கூறியுள்ளேன். நீங்கள் ஒரே ஒரு தானிய மணியை என் கை நிறையும்படி தர வேண்டும். இவைதான் நான் உங்களிடம் கேட்டது என்று கேட்க ஒரு நிமிடம் அதிர்ந்து போகும் சித்திரபாலி, நான் இதை சரியாக கவனிக்கவில்லை. உங்கள் வாத திறமையைக் கண்டு நான் வியப்படுகிறேன். இதுவரை நான் யாரிடமும் வாதத்தில் தோற்றதில்லை. உங்களிடம் நான் தோற்றுவிட்டேன். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். உங்களுக்கு நான் முன்னூறு பொற்காசுகளை தந்து விடுகிறேன் என்று கூற, அதற்கு அந்த பெரியவர், நான் இந்த அறிவிப்பு பலகையை படித்தபோது என்னை யாரும் ஜெயித்ததில்லை என்று கூறினீர்கள். அப்போதே தெரிந்து கொண்டேன் நீங்கள் சற்று கர்வத்தில் உள்ளீர்கள் என்று. உங்கள் கர்வம்தான் உங்கள் கண்ணை மறைத்து விட்டது. நான் கூறியதை கூட உங்களால் பிரித்து பகுத்தறிவால் காண முடியவில்லை. எனவே உங்கள் கர்வத்தினை போக்கதான் நான் இந்த செயலை செய்தேன். எனது முப்பது பித்தளை சொம்புக்கான கூலியை மட்டும் தாருங்கள் போதும், நான் செல்கிறேன் என்று கூற, இல்லை இல்லை, நீங்கள் எனது அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள், எனது கர்வத்தை போக்கிவிட்டீர்கள். உங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நீங்கள் கேட்ட அந்த முன்னூறு பொற்காசுகளையே நான் தந்து விடுகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெரியவரிடம் அந்த பொற்காசுகளை கொடுத்து அனுப்பி வைக்கின்றார் சித்திரபாலி. இந்த கதையிலேருந்து நாம் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த சித்திரபாலியை போல நம்ம கிட்ட இருக்கிற திறமையை சரியாக பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதே நேரத்தில் நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, நாம தான் திறமைசாலி என்று ஒரு கர்வத்துடன் இருந்தோமே என்றால் நிச்சயமாக தோல்வி அடைவதும் நம் வாழ்வில் எங்காவது ஏமாறுவதும் உறுதி. இந்த உலகத்தில் எல்லாம் தெரிந்த திறமைசாலி புத்திசாலி யாருமே கிடையாது. நம்மிடம் இருக்கும் திறமையை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டு கர்வம் இல்லாமல் கவனமுடன் இருந்தோமே என்றால் நிச்சயமாக நம் வாழ்வில் முன்னேற முடியும், நம் வாழ்வை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்பதை தான் இந்த கதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.